Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, first சொல்லிடுறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தயவு செஞ்சு போய் கமெண்டில் வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், என்ன பண்ணணும், 1008 கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் ரிப்ளைலாம் வராதுன்னு வேறு சில பேர் சொல்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் பார்த்துட்டா இருக்க முடியும் டக்கு டக்குன்னு ரிப்ளை பண்ணுறதுக்கு. அதனால ஃபஸ்ட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோவிலேயே தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்லிட்டேன். நீங்கள் அதுக்கும் மீறி போயிட்டு தான் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. அதனால ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஓகேவா? ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்கர் இப்போ போலீஸான டெஸ்ட் சீரிஸ் 15th test miss ஆச்சுன்னு சொன்னீங்க. ஸோ அதை 15th test plus 14th நடந்த ஒரு ஃபுல் டெஸ்ட், 15th நடக்க போகிற ஒரு ஃபுல் டெஸ்ட், ரெண்டுத்துக்கான ஆன்சருக்கு PDF நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன். கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. நாங்கள் ஜோக்கர் இப்போ போலீஸான ஃப்ரீ டெஸ்ட் நடத்தின 15 டெஸ்ட்டுமே வெற்றிகரமாக நிறைவேற்றி முடித்து விட்டோம். இப்போ நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாபெரும் இலவச தேர்வுகள், 2 இலவச தேர்வுகள், அதாவது வந்து ஒரு முழு மாதிரி தேர்வு. நீ எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டாக அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு 2 டெஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த 2 டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும்னா கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான link test batch registration link அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய பேர் இந்த இடத்துல வந்து உங்களுடைய பேரை என்டர் பண்ணிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ராஜா உன் பேர் அப்படின்னா ராஜா உன் பேரை என்டர் பண்ணிடு. உன்னுடைய டேட் ஆஃப் பர்த், உன்னுடைய பிறந்த தேதி என்னவோ அதை இங்க என்டர் பண்ணு. உன்னுடைய பிறந்த தேதி 7/11/1997 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உன்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணிக்கோ. அதுக்கப்புறமா உன்னுடைய ஹால் டிக்கெட்ல இருக்கக்கூடிய என்ரோல்மெண்ட் நம்பர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் யூசர் ஐடி கேட்கல, பாஸ்வேர்ட் கேட்கல. உன்னுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்களே வச்சுக்கோங்க. நான் யூசர் ஐடி கேட்கல, நீ யூஎஸ்ஆர்பின்னு போடுவ அந்த யூசர் ஐடி நான் கேட்கல. உன் ஹால் டிக்கெட்ல பாத்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும், 6 டிஜிட்லயோ 7 டிஜிட்லயோ. அது என்ன நம்பரோ அதை நீங்க வந்து இந்த இடத்துல கொடுத்துருங்க. உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன இருக்கோ, ஓகேவா, அது இங்க இடத்துல என்னவோ அதை கொடுத்துருங்க உங்க ஃபோன் நம்பர். நெக்ஸ்ட் உங்களுடைய போட்டோ, இந்த இடத்துல சூஸ் ஃபைல்னு கொடுத்துட்டு உங்களுடைய போட்டோ கொடுங்க. பேசிக்கா 5 டீடைல்ஸ் தான் கேட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர், நெக்ஸ்ட் உங்களுடைய போட்டோ கொடுத்துட்டு இந்த இடத்துல I am not a ரோபோட்னு கொடுத்துட்டு நீங்க இங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து பூர்த்தி ஆயிடும். உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிடும். உங்களுக்கு கம்ப்ளீட் ஆன உடனே ஒரு பேஜ் லிங்க் ஓப்பன் ஆகுமா? ஆக்சுவலா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் லிங்க் ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதோட லிங்கை சேமிச்சு வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே இந்த காலத்துல ஃபோன் யூஸ் பண்ற எல்லாருக்குமே நல்லாவே விஷயம் தெரியும், தெரியாமலாம் இல்லை. இந்த லிங்க் நீங்க சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதோட லிங்க் வரும்ல, வெப் பேஜ் லிங்க் மேல போன்ல, அந்த லிங்கை மட்டும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு சேவ் ஆயிடும். அதுக்கப்புறமா 21ஆம் தேதி 11/2022, அதாவது வரக்கூடிய மண்டே. நெக்ஸ்ட் 24ஆம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை. ஸோ வியாழக்கிழமையோட நம்ம படிப்புக்கெல்லாம் மூட்டை கட்ட போறோம். இந்த 2 நாள் உனக்கு அந்த இலவச தேர்வுகள் நடைபெற போது, 2 ஃபுல் டெஸ்ட். ஸோ அந்த லிங்கை நீங்க எந்த லிங்கை நீங்க சேவ் பண்ணீங்களோ அதே லிங்கை மறுபடியும் போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்துடும், ஆன்சர் கீயும் பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் இருந்தே எழுதலாம் தாராளமாக. நீங்கள் சென்டர் வர தேவையில்லை, எங்கேயுமே வர தேவையில்லை, வீட்டில் இருந்தே நல்லபடியாக எழுதலாம். உடனே எதுக்கு இது அதுக்கு அதெல்லாம் கேட்காதீங்க. ஸோ வந்து நிறைய அகாடமிஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வைக்கிறேன்ற பேரில் உங்களுடைய ஆல் டிக்கெட்டே எடுத்துட்டு வாங்க ஒரு ஃபார்மலுக்குன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நாங்கள் கேட்கல. நாங்கள் வந்து கேட்கறதே இந்த 5 டீட்டெயில்ஸ் தான். உங்களோட name, date of birth, enrolment number, phone number, next உங்களுடைய ஃபோட்டோ. உங்களுடைய ஃபோட்டோ நார்மலாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதில் அப்லோட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் பண்ணுங்க. All the very best guys. அந்த 2 டெஸ்ட்டுமே நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இப்போ நடந்த இந்த 15th டெஸ்ட்டையும் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. ஸோ எக்ஸாம் வந்து ரொம்ப தூரத்துல இல்லை, கிட்ட வந்துருச்சு, நெருங்கி விட்டது. நம்ம நெருங்கி எக்ஸாமை நல்லபடியாக எழுதி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவோம். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.